வெறுப்பு அரசியலை பரப்புகின்ற சங் பரிவார் கும்பலை சங் பரிவார் கும்பலை கைது செய், கைது செய், உடனடியாக கைது செய், கைவிடு, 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 கைவிடு. அக்னி பாதை திட்டத்தை, ஆளெடுப்பு திட்டத்தை, நான்காண்டு ஒப்பந்தத்தில் ஆளெடுப்பு திட்டத்தை கைவிடு, கைவிடு. அக்னி பாதை திட்டத்தை, அக்னி வீரர்கள் திட்டத்தை கைவிடு, கைவிடு. மோடி அரசை கைவிடு. கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம், வன்மையாக கண்டிக்கின்றோம். விடுதலை சிறுத்தைகள் வன்மையாக கண்டிக்கின்றோம். அஃபரீன் பாத்திமா வீட்டை புல்டோசர் கொண்டு இடித்து தகர்த்த புல்டோசர் கொண்டு இடித்து தகர்த்த யோகி அரசை, உத்தரப்பிரதேச அரசை, பாஜக அரசை வன்மையாக கண்டிக்கின்றோம், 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 வன்மையாக கண்டிக்கின்றோம். மோடி மோடி அரசே, மோடி அரசே, மோடி அரசே, மோடி அரசே, கைது செய், கைது செய். நபிகள் நாயகம் குறித்து இழிவாக பேசி வெறுப்பு அரசியலை பரப்புகின்ற வெறுப்பு அரசியலை விதைத்த நூபுர் சர்மாவை கைது செய், கைது செய். நவீன் ஜிண்டாலை கைது செய், கைது செய். வேடிக்கை பார்க்காதே, வேடிக்கை பார்க்காதே. சங் பரிவார் கும்பலின் வெறுப்பு அரசியலை வேடிக்கை பார்க்காதே, வேடிக்கை பார்க்காதே.
இஸ்லாமிய கிறிஸ்தவர் உள்ளிட்ட சிறுபான்மையினரை கொச்சைப்படுத்தும் வகையிலே
இஸ்லாமிய கிறிஸ்தவர் உள்ளிட்ட சிறுபான்மையினரை கொச்சைப்படுத்தும் வகையிலே
வெறுப்பு அரசியலை திட்டமிட்டு பரப்புகின்ற
வெறுப்பு அரசியலை திட்டமிட்டு பரப்புகின்ற
சங் பரிவார் கும்பலை கைது செய், கைது செய்.
சங் பரிவார் கும்பலை கைது செய், கைது செய்.
நபிகள் நாயகம் குறித்து
நபிகள் நாயகம் குறித்து
இழிவாக பேசி
இழிவாக பேசி
இஸ்லாமிய சமூகத்தை ஆத்திரமூட்டி ஆத்திரமூட்டி
இஸ்லாமிய சமூகத்தை ஆத்திரமூட்டி ஆத்திரமூட்டி
சமூக நல்லிணக்கத்தை சீர்குலைக்கும் கும்பலை
சமூக நல்லிணக்கத்தை சீர்குலைக்கும் கும்பலை
சங் பரிவார் கும்பலை
சங் பரிவார் கும்பலை
கைது செய், கைது செய்.
கைது செய், கைது செய்.
நூபுர் சர்மாவை
நூபுர் சர்மாவை
கைது செய், கைது செய்.
கைது செய், கைது செய்.
நவீன் ஜிண்டாலை கைது செய், கைது செய்.
நவீன் ஜிண்டாலை கைது செய், கைது செய்.
கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம், வன்மையாக கண்டிக்கின்றோம்.
கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம். வன்மையாக கண்டிக்கின்றோம்.
ஆந்திர பிரதேசத்தில் ஆந்திர பிரதேசத்தில் புரட்சியாளர் அம்பேத்கர் பெயரில்
ஆந்திர பிரதேசத்தில் ஆந்திர பிரதேசத்தில் புரட்சியாளர் அம்பேத்கர் பெயரில்
மாவட்டம் அமைவதற்கு எதிர்ப்பு தெரிவித்திட்ட வன்முறையில் ஈடுபட்ட
மாவட்டம் அமைவதற்கு எதிர்ப்பு தெரிவித்திட்ட வன்முறையில் ஈடுபட்ட
சாதி வெறி கும்பலை
சாதி வெறி கும்பலை
கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம், வன்மையாக கண்டிக்கின்றோம்.
கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம். வன்மையாக கண்டிக்கின்றோம்.
ஆந்திர பிரதேசத்தில் அமலாபுரம் பகுதியில் கோனசீமை மாவட்டத்தை அம்பேத்கர் பெயரிலே
ஆந்திர பிரதேசத்தில் அமலாபுரம் பகுதியில் கோனசீம மாவட்டத்தை அம்பேத்கர் பெயரிலே
அமைப்பதற்கு அமைப்பதற்கு
அமைப்பதற்கு அமைப்பதற்கு
ஆணையிட்ட ஆணையிட்ட
ஆணையிட்ட ஆணையிட்ட ஜெகன்மோகன் ரெட்டியை
ஜெகன்மோகன் ரெட்டியை வாழ்த்துகிறோம், பாராட்டுகிறோம். திட்டத்தை
அக்னிவாத திட்டத்தை
அக்னி வீரர் திட்டத்தை
அக்னி வீரர் திட்டத்தை
மோடி அரசே, மோடி அரசே,
மோடி அரசே, மோடி அரசே,
கைவிடு, கைவிடு.
கைவிடு, கைவிடு.
வேலை வேண்டும், வேலை வேண்டும்,
வேலை வேண்டும், வேலை வேண்டும்.
மோடி அரசே வேலை வேண்டும்.
மோடி அரசே வேலை வேண்டும்.
வேலை இல்லா இளைஞர்களுக்கு
வேலை இல்லா இளைஞர்களுக்கு
வேலை இல்லா இளைஞர்களுக்கு வேலை வேண்டும், வேலை வேண்டும்.
வேலை இல்லா இளைஞர்களுக்கு வேலை வேண்டும், வேலை வேண்டும்.
ஏய்க்காதே, ஏய்க்காதே,
ஏய்க்காதே, ஏய்க்காதே.
இந்து மக்களை ஏய்க்காதே,
இந்து மக்களை ஏய்க்காதே,
ஏய்க்காதே, ஏய்க்காதே,
ஏய்க்காதே, ஏய்க்காதே.
இந்துக்களின் பாதுகாவலர், இந்துக்களின் பாதுகாவலர் நாங்கள் என்று, நாங்கள் என்று சொல்லி சொல்லி ஏய்க்காதே.
இந்துக்களின் பாதுகாவலர், இந்துக்களின் பாதுகாவலர் நாங்கள் என்று, நாங்கள் என்று சொல்லி சொல்லி ஏய்க்காதே.
பாஜக மோடி அரசு, பாசிச பாஜக அரசு, ஏய்க்காதே, ஏய்க்காதே, இந்து மக்களை ஏய்க்காதே. ஆண்டுக்கு இரண்டு கோடி வேலை வாய்ப்பு வழங்குவோம் என்று அளித்த வாக்குறுதியை நிறைவேற்று, நிறைவேற்று. மோடி அரசே நிறைவேற்று. வேலை வேண்டும், வேலை வேண்டும். எஞ்சியுள்ள இரண்டு ஆண்டில் நான்கு கோடி பேருக்கு, நான்கு கோடி இளைஞர்களுக்கு வேலை வழங்கு, வேலை வழங்கு. தேர்தல் நேரத்தில் அளித்தபடி, வாக்குறுதி அளித்தபடி வேலை வழங்கு, வேலை வழங்கு. ஏய்க்காதே, ஏய்க்காதே, இந்து மக்களை ஏமாற்றாதே, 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 இந்து மக்களை ஏமாற்றாதே. கைது செய், கைது செய், நூபுர் சர்மாவை கைது செய். கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம், யோகி அரசை கண்டிக்கின்றோம்.